கதை நேரம்.
பழமொழி கதைகள். இல்லாத ஒன்று. நம்ம தமிழ்நாட்டுல பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது கிமு எழுநூறாவது நூற்றாண்டுல கோச்சடையான் ரணதீரன் அப்படின்னு ஒரு மன்னர் இருந்தாரு. இவரோ ஒரு பாண்டிய மன்னர். பல வருஷங்கள் தமிழ்நாட்டை இவர் ஆட்சி பண்ணிக்கிட்டு வந்தாரு. அப்படி இவர் ஆட்சி பண்ணிக்கிட்டு வந்த சமயத்துல ஒரு தடவை இவரோட மந்திரியார கூப்பிட்டு, இந்த பாருங்க மந்திரியாரே, நானு இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தோட அரசனாக இருக்கேன். எனக்கு இல்லைன்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. இருந்தாலும் என்னோட மனசு நிம்மதியாவே இல்லை. மனக்குழப்பம் என்ன வாட்டி வதைக்குது. சலிப்பும் வெறுப்பும் என்ன பின்தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஆனா இது போல பெரிய சாம்ராஜ்யங்கள் எதுவும் இல்லாம, பெரிய சொத்து பத்துகள் எதுவும் இல்லாம இருக்க, இதோ என்னோட சேவகன் இருக்கானே, அவன் என்னை விட வாழ்க்கையில ரொம்ப மனமகிழ்ச்சியோட இருக்கான். இத நான் தினமும் பாக்கறேன். அவனும் ஆனந்தத்துல மிதக்கறான். ஒரு மன்னராக இருந்துகிட்டு இத நான் சொல்லக்கூடாதுதான், இருந்தாலும் சொல்றேன். எனக்கு என்னோட சேவகனை பாக்குறதுக்கு பொறாமையா இருக்கு மந்திரியாரே அப்படின்னு இந்த மன்னனும் ரொம்ப ஆதங்கப்பட்டான். இப்படி இந்த மன்னர் தன்கிட்ட சொன்னதை கேட்ட இந்த மந்திரியோ, அரசே, உங்களுக்கு இவ்வளவு மன கஷ்டங்கள் இருக்கிறது எனக்கு இன்னைக்குதான் தெரிய வருது. இதை நீங்க என்கிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி. அப்படியே உங்களோட சேவகன் இருக்கான் தானே, அவன்கிட்ட ஒரு ஆட்டத்தை ஆடி அவனை பரீட்சிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னான். இந்த மன்னரோ, என்னது, என் சேவகன் கிட்ட விளையாடி பரீட்சிக்கணுமா? நான் என்ன சின்ன பையன் நினைச்சீங்களா? என்ன விளையாட்டு விளையாட சொல்றீங்க அவங்கிட்ட அப்படின்னு இந்த மன்னரோ ரொம்ப குழம்பி போய் கேட்டாரு. அதுக்கு இந்த மந்திரியோ, மன்னா, உங்க சேவகன் கிட்ட நீங்க ஓடி ஆடி விளையாட தேவையில்லை. தொண்ணூத்தி ஒன்பது ஆட்டம் அப்படின்னு ஒரு ஆட்டம் இருக்கு, அதை விளையாடி பாருங்க அப்படின்னு சொன்னான். இப்படி இந்த மந்திரி சொன்னதும் அவர்கிட்ட அந்த ஆட்டத்தை பத்தின விளக்கத்தை இந்த மன்னரோ ரொம்ப குழம்பி போய் கேட்டாரு. அதுக்கு அந்த மந்திரியோ, மன்னா, இந்த தொண்ணூத்தி ஒன்பது ஆட்டம் அப்படிங்கிறது தொண்ணூத்தி ஒன்பது பொற்காசுகளை எடுத்து ஒரு பையில போட்டு சேவகன் வீட்டோட வாசல்ல வச்சிடுங்க. நூறு பொற்காசுகள் உங்களுக்கான அன்பு பரிசு அப்படின்னு அதுல எழுதியும் வச்சிடுங்க. அதுக்கப்புறமா என்ன நடக்குதுங்கிறத பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு சொன்னான்.
தன்னோட மந்திரி சொன்னது போலவே இந்த மன்னரும் செஞ்சுட்டு அப்படியே காத்திருந்தாரு. இதுக்கு அடுத்த நாள் இந்த சேவகனோ காலங்கார்த்தால எழுந்து தன் வீட்டோட வாச கதவை திறந்தான். அப்படி திறந்து பார்த்தா தன் வீட்டு வாசப்படிக்கிட்ட பொற்காசுகள் நிறைஞ்ச ஒரு பை ஒண்ணு இருந்துச்சு. அதை எடுத்து அதுல எழுதியிருந்ததையும் படிச்சு பார்த்தான். உங்களுக்கான அன்பு பரிசு இதோ நூறு பொற்காசுகள் அப்படின்னு அதுல எழுதியிருந்தது. அதை பார்த்ததும் இந்த சேவகனும் ஆனந்தத்துல மிதந்தான். அந்த பணப்பைய எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்குள்ள ஓடி வந்து கதவை சாத்தி தன் மனைவி கிட்ட, இங்க பாத்தியா, நம்ம வீட்டு வாசல்ல ஒரு பைய நிறைய தங்க காசுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பணப்பையை எடுத்து அதை எண்ணி பார்க்க ஆரம்பிச்சான். தன்னோட மனைவியும் அவனும் அந்த பொற்காசுகளை எல்லாம் எண்ணி பார்த்தாங்க. மொத்தமா எண்ணி பார்த்தா தொண்ணூத்தி ஒன்பது காசுகள் தான் இருந்தது. நூறு பொற்காசுகள் இருக்கு அப்படின்னு எழுதி வச்சதை படிச்சு பார்த்து திரும்ப திரும்ப இந்த பொற்காசுகளை அந்த பையில இருந்து எண்ணி பார்த்தான். எவ்வளவு தடவை எண்ணி பார்த்தாலும் ஒரு காசு குறைவாகவே இருந்துச்சு. சரி சரி, கட்டாயம் இந்த பொற்காசு வெளியே எங்கேயாவது தான் விழுந்திருக்கணும் அப்படின்னு தன்னோட மனசுல நினைச்சுக்கிட்டான். அப்படியே அவனும் அவனோட மனைவியும் அவனோட புள்ளக்குட்டிங்களும் கூட இந்த தவறி போன அந்த ஒரு பொற்காச தன்னோட வீட்டை சுத்தி தேட ஆரம்பிச்சாங்க. சுத்தி சுத்தி தோட்டம் அங்க இங்கன்னு தேடி பார்த்தும் அந்த ஒரு பொற்காசு கிடைக்கவே இல்லை. இப்படி தேடி தேடி அன்னைக்கு பொழுதும் சாஞ்சு போச்சு, ராத்திரியும் ஆயிடுச்சு. அந்த ஒரு காசு மட்டும் கிடைச்ச பாடே இல்ல. அதே போல இவனோட தேடலும் முடிஞ்ச பாடே இல்ல. கோபம் அடைஞ்ச இந்த சேவகனும் தன்னோட மனைவி மேலையும் குழந்தைங்க மேலையும் எரிஞ்சு விழ ஆரம்பிச்சான். அவனோட மன மகிழ்ச்சி அப்படியே மன வருத்தமாக மாறிடுச்சு. இதுக்கு அடுத்த நாளோ இந்த சேவகன் ரொம்ப விரக்தி அடைஞ்சவனாக இருந்தான். எப்பயும் புன்முறுவல் பூத்திருந்த அவனோட முகமோ இப்போ கடுகடுன்னு சிடுமூஞ்சியாக மாறி இருந்துச்சு. தன்னைத்தானே திட்டிக்கிட்டே இருந்தான். எங்க போயிருக்கோம், எங்க விழுந்திருக்கோம், இங்க தேடி பார்த்தோமே, வீட்டுக்கு பின்னாடி போனோமே, அந்த தூண்கிட்டையும் பார்த்தோமே அப்படின்னு தனக்கு தானே புலம்பிக்கிட்டே இருந்தான். இப்படி மொத நாள் இந்த சேவகன் அவன் வீட்டுக்கிட்ட நடந்துகிட்ட விதம், அன்னைக்கு அரண்மனையில இவன் நடந்துகிட்டு இருக்கிற விதம் அப்படின்னு இதை எல்லாத்தையும் ஓரமா நின்னு கவனிச்சுக்கிட்டு இருந்த மன்னருக்கு அப்பதான் தொண்ணூத்தி ஒன்பது ஆட்டம் அப்படின்னா என்னங்கிறது புரிஞ்சுது.
ஆஹா, இவனுக்கு நம்ம நூறு பொற்காசுகள்னு சொல்லி தொண்ணூத்தி ஒன்பது பொற்காசுகளை கொடுத்தோம். ஆனா இவனோ இல்லாத அந்த ஒரு பொற்காசுக்காக அவனோட மொத்த சந்தோஷத்தையும் தொலைச்சிட்டானே. இப்படி இதுக்கு அப்புறமாதான் இந்த மந்திரி எதுக்காக இந்த ஆட்டத்தை சொல்லி கொடுத்தாரு தனக்கு அப்படிங்கறதும் இந்த மன்னருக்கு புரிஞ்சுது. அதாவது இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை பல வருஷங்களாக ஆட்சி பண்ணிக்கிட்டு வர தனக்கோ அத்தனை விஷயங்களும் இருந்தும் எது இல்ல அப்படின்னே தெரியாத இல்லாத ஒரு விஷயத்துக்காக எதுக்காக வருத்தப்படணும் அப்படின்னு இந்த மந்திரி தனக்கு ஒரு பாடத்தை புகட்டினாரு அப்படிங்கிறது இந்த மன்னருக்கு புரிஞ்சுது. இதுக்குதான் போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அதாவது நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம எப்பயும் மகிழ்ச்சியோட இருக்கணும். அடடா, நம்ம கிட்ட இது இல்லாம போச்சே, நம்ம கிட்ட அந்த விளையாட்டு சாமான் இல்லாம போச்சே, நமக்கு இந்த மார்க் வராம போயிடுச்சே, ஐயோ இத்தினூண்டு மார்க் தான் வந்துச்சா அப்படின்னு நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை நினைச்சு சந்தோஷப்படாம இல்லாத விஷயத்த நினைச்சு நம்ம வருத்தப்படக்கூடாது. சரியா? அவ்வளவுதான்.